எதுக்கு ஃபேமிலி மேனுக்கு மெடிடேஷன்? அவங்களாம் சாப்பிட்டு நல்லா உழைச்சி சாப்பிட்டு முன்னேற வேண்டியதானே. பக்தியை அவாய்ட் பண்ணிட்டு ஒரு மனித வாழ்க்கை நல்லா இருக்கும்னு நான் சொல்ல முடியாது. அந்த கடவுள் பெருசு, இந்த கடவுள் சிறுசு, இல்லது எந்த கடவுள் தான் ஆகச் சிறந்தவர். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இல்லறம் அல்லது நல்லறம் அன்று என்று சொல்கிறார். அறம் துறவறம் இல்லறம். துறவிலும் அறத்தை நம்ம ஃபாலோ பண்ணணும். இல்லத்தில் இருந்து கொண்டு குடும்ப வாழ்க்கை வாழ்ந்து கொண்டும் அறத்தை நாம் ஃபாலோ பண்ணணும். அந்த அறம் என்பது இல்லத்தில் இருக்கிறவங்களுக்கு இருக்குது, துறவில் இருக்கிறவங்களுக்கு இருக்குது. நம்ம நிறைய பேர் இன்றைக்கி இன்றைக்கு காலகட்டத்தில் எதுக்கு ஃபேமிலி மேனுக்கு மெடிடேஷன்? அவங்களாம் சாப்பிட்டு நல்லா உழைச்சி சாப்பிட்டு முன்னேற வேண்டியதானே. ஆன்மீகவாதிகள்லாம் சாமியார்கள்லாம் அவங்களுக்கு உட்கார்ந்து தான் தியானம்லாம் அவசியம் அப்படின்லாம் நம்ம இன்றைக்கி பேச ஆரம்பிச்சிட்டோம். இன்றைக்கி வந்து தியானம் என்பது மருத்துவர்களால் பரிந்துரை செய்யக்கூடிய, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது மெடிடேட் பண்ணுங்கள், அமைதியாக உட்காந்து மெடிடேட் பண்ணிக்கிட்டே இருங்க, உங்களுக்கு நாளடைவில் உங்களுடைய மன அழுத்தம் எல்லாம் குறைஞ்சி சரியாகும்னு சொல்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி உள்ள காலத்தில் மெடிடேஷன் is the only வேன்னு ஆயிடுச்சு. ஏன்னா ஒரு காலத்தில் மனிதன் மனதுக்கு வந்து இவ்வளோ செய்திகள் கிடையாது. இன்னைக்கு எக்கச்சக்கமான செய்திகளை உள்ளே போட்டு வைக்கிறோம். உலகத்தில் நடக்கிறது, அங்கே நடக்கிறது, இங்கே நடக்கிறது, பக்கத்தில் நடக்கிறது, சுற்றி நடக்கிறது என்று நம்முடைய மனம் நிறைய கமிட்மெண்ட்டை அறிந்து வைத்திருக்கிறது. அதனால் அது அதிகமான இயக்கத்தை கொண்டதாக இருக்கிறது. இன்றிலிருந்து ஒரு பத்து இருபது ஆண்டுகளுக்கு முன்பு இந்த அளவு மன இயக்கம் நமக்கு இருந்திருக்குமானா இல்லை. ஆனால் இன்றைய ஜென்ரேஷனுக்கு மன இயக்கம் அதிகமாக இருக்குது, மனம் ஓடிக்கிட்டே இருக்குது. அப்போது இன்றைக்கி உள்ள காலத்தில் மெடிடேஷனை நீங்கள் அவாய்ட் பண்ணிவிட்டு ஒரு ஒரு நிலைப்பாடை எடுக்க முடியாது. பக்தியை அவாய்ட் பண்ணிவிட்டு ஒரு மனித வாழ்க்கை நல்லா இருக்கும்னு நான் சொல்ல முடியாது. அப்போது ஒரு மனிதனுக்கு இன்றைக்கு பக்தியும் தியானமும் ரொம்ப அவசியமான ஒன்றாக இருக்கிறது. அவன் எந்த மதத்தை சார்ந்தவனாக இருந்தாலும் அந்த மதத்தின் கடவுள் மீது அதீத பக்தியோடு இருந்து அதை ஒரு அறத்தோட பேணி மற்ற உயிர்களை பேணி பார்க்கக்கூடிய தன்மை வரணும். எல்லா மதத்துக்கும் அதே தான். மதத்தை வளர்க்குற வேலையில் இறங்கக்கூடாது, மதங்களை வளர்க்கணும்னு அவசியம். மதங்கள் என்பது ஒவ்வொருத்தரும் இறை வழிபாட்டிற்கான ஒரு மார்க்கத்தை தேர்ந்தெடுப்பது. எந்த வழியில் எல்லா கடவுளும் ஒன்று தான். அந்த கடவுள் பெருசு, இந்த கடவுள் சிறுசு, இல்லது எந்த கடவுள் தான் ஆகச் சிறந்தவர் அப்படிலாம் கிடையாது. கடவுள் அப்படிங்கிறது மனிதன் தன்னுடைய வசதிக்காக உருவாக்கி வைத்து அவன் ஒரு நெறியாக வாழ்வதற்காக கொடுக்கப்பட்ட விஷயம். ஆகவே இந்த மத கடவுள் அந்த மத கடவுள் என்றாலே மனித நேயத்தோடு இருப்பது, மற்ற உயிர்களை மதிப்பது, எல்லா உயிர்களையும் தன் உயிர் போல் நேசிப்பது தான் அந்த கடவுள் தன்மை. ஒவ்வொருத்தருக்குள்ளும் கடவுள் இருக்கிறார். நம்ம வந்து கடவுளை வெளியில தேடுறது எந்த பிரயோஜனமும் இல்லை. அப்போ குடும்ப வாழ்க்கையில தியானம் என்பது நம்முடைய எப்படி ஒரு குழப்பமான குட்டையில நீரெல்லாம் அடங்கி அந்த தெளிஞ்ச பிறகு அது உள்ள என்ன இருக்குன்னு தெளிவாக தெரியுதோ, ஆழ்ந்த தியானம் என்பது ஒரு குழப்பமான மனநிலையை தவிர்த்து யார் நாம் என்பதை காமித்து கொடுக்கக்கூடிய ஒன்றாக இருக்கு. ஆகவே சமநிலை பண்ணணும். குடும்ப வாழ்க்கையை நம்ம விட்டுட்டு துறவரம் போய் தியானம் பண்ணாலும், துறவரத்தை விட்டுட்டு குடும்ப வாழ்க்கைக்கு வந்தாலும் பரவாயில்ல. குடும்பம், ஆன்மீகம் இந்த ரெண்டையும் ஒரு பேலன்ஸாக பண்ணணும். ஃபேமிலியில் இருந்துட்டு ஆன்மீகம் பண்ணுறது என்பது இன்றைய காலத்தில் ரொம்ப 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 சிறந்த ஒரு விஷயமாக இருக்குது. நீங்கள் டெய்லி செய்யக்கூடிய கொஞ்சம் நேரம் தியானம் என்பது உங்கள் குடும்ப வாழ்க்கையை நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணும். நம்ம குடும்ப உறவுகளை எல்லாம் பேணி பிடித்து ஒரு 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 நமக்குள்ள ஒரு இதில் வச்சுருக்கோம், ஒரு ஒரு இணக்கமாக வச்சுருக்கோம். நம்ம தியானம் பண்ணும்போது நம்மளை அறியாமலே கோபம், பதட்டம் போன்ற விஷயங்கள்லாம் படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிடும். நம்ம டெய்லி உட்காந்து மெடிடேட் பண்ணிகிட்டே இருந்தோம்னா நமக்கு வரக்கூடிய கோபம், அந்த பதட்டம் அதெல்லாம் குறைஞ்சி மனமானது ஒரு அமைதிக்கு வர ஆரம்பிக்கும். அதனால் அது என்ன ஆகும்னா அந்த குடும்ப உறவு மேம்படுவதற்கு ரொம்ப உதவியாக இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு தனி மனிதனும் அமைதியாக இருக்கும்போது தான் அந்த குடும்பம் அமைதியாகும். அந்த குடும்பங்கள் அமைதியாகும் போது தான் பக்கத்தில் எல்லாமே ஒரு சுமூகமான சூழ்நிலை வரும். அப்போ நம்ம குழந்தைகளோட நம்ம வீட்டில் எல்லாருமே ஃபேமிலியாக உட்காந்து ஒரு கூட்டு தியானம் பண்ணலாம். டெய்லி கணக்கு வச்சுக்கணும். இரவு ஏழு டு ஏழு முப்பதுக்கு நம்ம எல்லாரும் சேர்ந்து அமைதியாக கண்ணை மூடி உட்காருவோம். டிவி, செல்ஃபோன் எல்லாத்தையும் சைலண்டில் போட்டு அந்த ஒரு இருபது நிமிடமாவது குறைஞ்சது எல்லாரும் கண்ணை மூடி உட்காரணும் அப்படிங்கிற ஒரு தன்மையில் நம்ம மெடிடேட் பண்ணோம்னா அந்த தியானம் வந்து அந்த இருபது நிமிடம் டெய்லி கன்சிஸ்டன்சியாக பண்ணுறோன்னா அந்த வீட்டினுடைய வைப்ரேஷனே மாறிடும். அந்த வீட்டே அவ்வளோ ஒரு மெடிடேஷன் வேவ்ஸ் வந்து அப்படியே போகும். நம்ம நினைக்கிறோம் எல்லாமே காந்தமாக தான் இருக்குது, எல்லாமே அலை இயக்கமாக தான் இருக்குது. நம்ம மூளையை வந்து அமைதியாக இருக்கும்போது நம்மளை சுற்றி நல்ல ஒரு பாசிட்டிவான அலை உருவாக ஆரம்பிச்சிடும். ஸோ நம்ம மனநிலையெல்லாம் அமைதியாக்கி வீட்டில் இப்போ இன்றைக்கி உள்ள காலத்தில் கணவன் மனைவி குழந்தைகள் எல்லாரும் உட்காந்து ஒரு இருபது நிமிஷத்துக்கு மேலே பேசினாலே அடிப்படி வந்துடுது, சண்டை வந்துடுது, ஆர்கியூமெண்ட் வந்துடுது. ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு பக்கம் மூஞ்சி தூக்கிட்டு போகிறாங்க, சாப்பிட்டுட்டு இருக்கவன் தட்டை தூக்கி எறிகிறான். இதெல்லாம் நம்ம வீட்டில் இன்றைக்கி அன்றாடம் நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அப்போ இன்றைக்கி ஒரு வீட்டில் ஒரு நம்மளால் ஒரு பொறுமையாக உட்காந்து ஒரு ஒரு பெரிய விஷயத்த லாங்காக டிஸ்கஸ் பண்ணுற அளவு கணவன் மனைவிக்கோ குழந்தைகளுக்கோ பேரண்ட்ஸ்க்கோ பொறுமை இல்லாத ஒரு உலகமாக மாறிட்டு, அது உண்மையா இல்லையா நீங்களே செல்ஃபாக யோசிச்சுப்பாரு. அப்போ ஒரு லாங்காக உட்காந்து பேசி மனசை அமைதியாக்கி ஒரு பேசக்கூடிய கலாச்சாரத்தை மெடிடேஷன் கொண்டு வரும். ஆகவே குடும்ப வாழ்க்கைக்கு தியானம் என்பது ரொம்ப அவசியம். ஆன்மீகம் என்பது ஆன்மீகம் என்பது தியானம், அது ஒரு சாமியாரெல்லாம் கிடையாது. ஆன்மீகம் என்பது மனதை சமைத்து பக்குவப்படுத்துவதற்கான ஒரு கலை. அது எந்த மதத்துக்காரனாக இருந்தாலும் அது எல்லாத்துக்கும் உண்டு. மனசு அமைதியாக இருக்கணும். அது ஒரு வகையான ஒரு வெறி ஏறி இருக்கக்கூடாது, ஒரு மத வெறி ஏறி இருக்கக்கூடாது. மதவாதிகளாக இருக்கலாம், மத தன்மையில் இருக்கலாம். அந்த மதத்தன்மையான அன்பும் கருணையும் சகோதரத்துவம் இரக்கம் உயிர் இரக்கம் இதில் இருக்கலாம். ஆனால் அந்த மதம் தான் பெருசு, என் மதம் அப்படின்னு பிடிச்சிருச்சுன்னா அது ஒரு மார்க்கம். எல்லாரும் ஒவ்வொருத்தரும் ஒரு மார்க்கத்தை வச்சுருக்கோம். ஒவ்வொருத்தருக்கும் பிடிச்ச வழியில் போகிறோம். ஒருத்தருக்கு இட்லி பிடிக்கும், ஒருத்தருக்கு தோசை பிடிக்கும், ஒருத்தருக்கு சப்பாத்தி பிடிக்குது.
உணவு எப்படி வித்தியாசமாக பிடிக்குதோ அதே மாதிரி ஒவ்வொருத்தரும் ஃபாலோ பண்ணக்கூடிய வழிகள் வேற. ஆனால் அடையக்கூடிய பொருளான அந்த இறைத்தன்மை அனைவருக்கும் ஒன்று. அது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி அதை புரிஞ்சு இன்டர்பிரிட்டேஷன் பண்ணி வச்சிருக்கோமே தவிர ரியாலிட்டி ஒன்று. ஒரு பாட்டில் கூட சொல்லுவோம், ஒரு நாமம் ஒரு ரூபம் ஒன்றுமில்லாததற்கு ஆயிரம் திருநாமம் சொல்வது ஏன்னு சொல்லுவோம். ஆகவே நம்ம தான் பேர் எல்லாம் சோறெல்லாம் வச்சு சாமி கும்பிட்டு இருக்கோம் தவிர ரியாலிட்டி ஒவ்வொருத்தருக்கும் எல்லாத்துக்கும் பொதுவான அந்த இறைத்தன்மையை நாம் வணங்கி போற்றணும். அப்படிங்கும்போது அது தியானம் வந்து எல்லாருக்கும் அவசியம். மதத்தை தாண்டி ஒரு குடும்பத்தில் இருக்கிறவனுக்கும் சரி, சாதாரண மனிதனுக்கும் சரி, ஒரு துறவியாக இருக்கக்கூடிய அனைவருக்குமே தியானம் என்பது ஒரு முக்கியமான விஷயம். அதனால் குடும்ப வாழ்க்கையில் ஆன்மீகத்தை சமநிலையோடு கொண்டு போகக்கூடிய அந்த ஸ்கில்லை வளர்த்துக்கிட்டா தானும் தன்னுடைய குடும்பமும் நல்லா இருக்க முடியுங்கிறத புரிந்து கொண்டால் போதுமானது. வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.